மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அரசியல் கட்சிகள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் விழுப்புரம் மக்களவை தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் ரவிக்குமார் பற்றிய முழு விவரங்களையும் vetpalar.com பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
News7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். வேட்பாளர்.com பகுதிக்காக உங்களை வரவேற்பது நான் ஹரிணி சாந்தி. விழுப்புரம் மக்களவை தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட இருக்கும் ரவிக்குமார் பற்றி தான் இன்னைக்கு வேட்பாளர்.com பகுதியில் பார்க்க போறோம். ரவிக்குமார் மயிலாடுதுறை மாவட்டம் மாங்கனாம்பட்டு கிராமத்தில் பிறந்தவர். இவருடைய மனைவி செண்பகவல்லி. ஆதவன், ஆதீதன்னு இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. இவர் MABL பட்டங்களையும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் மன்னன் நந்தனன் மறைக்கப்பட்ட வரலாறு என்ற தலைப்பில் ஆய்வு செய்து 2018ஆம் ஆண்டு முனைவர் பட்டத்தையும் பெற்றவர். 1999ஆம் ஆண்டு முதல் கட்சியில் உள்ளார். தற்போது விசிகாவின் பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது நரிக்குறவர் நலவாரியம், புதிரை வண்ணர் நலவாரியம், வீட்டு பணியாளர் நலவாரியம், நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியம், ஹோமியோபதி மருத்துவர்கள் நலவாரியம், அரவாணிகள் நலவாரியம்னு 6 நலவாரியங்கள் உருவாக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கார். தமிழ்நாட்டில் உள்ள குடிசை வீடுகளை மாற்றி காங்கிரீட் வீடுகளாக கட்டித்தர வேணும்ன்ற இவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி தமிழ்நாடு முழுவதும் கணக்கெடுப்பு செய்து 21 லட்சம் காங்கிரீட் வீடுகளை கட்டுவதற்கான மிகப்பெரிய திட்டத்தை அறிவித்தார். 2011ஆம் ஆண்டுக்குள் 5 லட்சம் வீடுகள் கட்டப்பட்டன. அதுல அதிகமாக பயனடைந்தது விழுப்புரம் மாவட்ட மக்கள் தான். அரசியல் விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்புன்னு 50க்கும் மேற்பட்ட நூல்களின் ஆசிரியர் ரவிக்குமார். சுமார் 40 நூல்களை தொகுத்து வெளியிட்டிருக்கார். மணற்கேணி ஆய்விதழ், தமிழ்போதி, தலித் என 3 பத்திரிகைகளுக்கு கடந்த 10 ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கார். பல ஆங்கில இதழ்களிலும் இணையதளங்களிலும் 1000க்கும் மேற்பட்ட கட்டுரைகளையும் எழுதியிருக்கார். தமிழக அரசின் அண்ணா விருது, ஆனந்த விகடனின் மொழிபெயர்ப்பு விருது, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் திறனாய்வு செம்மல் விருது போன்ற பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் ஆட்சிமன்ற குழு உறுப்பினராகவும், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் என் பேராய குழு உறுப்பினராகவும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் செனட் உறுப்பினராகவும் இருந்தவர். தமிழக அரசின் சார்பில் புதிரை வண்ணார் நலவாரியம், சமூக சீர்திருத்த வாரியம் ஆகியவற்றின் உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர். கடந்த 5 ஆண்டுகளில் நாடாளுமன்றத்தில் 61 விவாதங்களில் பங்கேற்று தொகுதி பிரச்சினைகள், மாநில உரிமைகள், இந்திய அளவிலான பிரச்சினைகள் நோக்கி அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்தவர் ரவிக்குமார். விழுப்புரம் தொகுதி மக்களின் கோரிக்கைகளுக்காக மட்டுமில்லாம பொது பிரச்சனைகளுக்காகவும் நாடாளுமன்றத்தில் 1090 கேள்விகளை எழுப்பி 221 பதில்களையும் பெற்றிருக்கார். மருத்துவ படிப்பில் மத்திய தொகுப்பு இடங்களில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்ற கோரிக்கையை தொல் திருமாவளவனோடு இணைந்து முதன் முதலில் எழுப்பியவர்.
அந்த கோரிக்கையின் பயனாக தற்போது ஆண்டுதோறும் சுமார் 12,000 பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேர்கின்றனர். மத்திய அரசால் தடுத்து நிறுத்தப்பட்ட போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தொடர வேண்டும்னு தொல் திருமாவளவனோடு சேர்ந்து நாடாளுமன்ற அவையில வாதாடி போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டம் 2025 வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் இந்தியாவில் சுமார் 2.5 கோடி மாணவர்கள் பயன்பெறாங்க. லைசன்ஸ் வாங்கி தான் மீன் பிடிக்கணும்ன்ற மத்திய அரசு தாக்கல் செய்த மசோதாவை எதிர்த்து வாதாடி தடுத்து நிறுத்தியவர் ரவிக்குமார். நாடாளுமன்றத்தில் 5 தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறார். அதிலையும் குறிப்பாக இவர் தாக்கல் செய்த தனிநபர் தரவு பாதுகாப்பு மசோதா 48 பக்கங்கள் கொண்டது. நாடாளுமன்ற வரலாற்றிலேயே தாக்கல் செய்யப்பட்ட விரிவான தனிநபர் மசோதா MP Ravikumar தாக்கல் செய்ததுதான். பெண்களுக்கான மாதவிடாய் கால விடுப்பு தொடர்பாக இவர் நாடாளுமன்றத்தில் தனிநபர் மசோதாவை கொண்டு வந்தார். அரசு பள்ளிகளில் பெண்களுக்கான இலவச நாப்கின் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பி அந்த திட்டம் செயல்படுவதற்கான காரணமாக இருந்தவர். கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை கட்டுப்படுத்த திட்டம் வகுக்க வேண்டும் என வலியுறுத்தியவர் ரவிக்குமார். நோயை கண்டறியக்கூடிய கருவிகளை தனது தொகுதியில் உள்ள 130 துணை சுகாதார நிலையங்களுக்கு வாங்கி தந்தவர். இவரது தொடர் வலியுறுத்தலால் அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுப்பதற்கான தடுப்பூசி போடும் திட்டத்தை தமிழ்நாட்டிலேயே முதல் மாவட்டமா விழுப்புரத்துல தொடங்கியிருக்கு. 2019 விழுப்புரம் மக்களவை தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு 1.28 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். விழுப்புரம் மக்களின் மனங்களை வென்று இந்த முறையும் நாடாளுமன்றத்திற்கு செல்வாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.